Hello friends, welcome to Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு எவ்வளோ சேலரி, என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தால் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு வேகன்சி. அதிலே பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்முக்கு முன்னுரிமை வந்து இருக்குது. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? உமன்ஸுக்குமே தனியாக வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஜிடின்னா ஜென்ரல் டர்ன், ஓகேவா? எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவனாலும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் B C, B C Muslim, M B C, S C, S C A, S T இந்த மாதிரி வந்து நிறைய வேக்கண்ட்டுகள் வந்து பிரித்து பிரித்து வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து அறுபத்தி ஏழு வேக்கண்ட்டு கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி என்ன ஏதுன்றதை தாராளமாக நீங்கள் இது மூலமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரேடியோகிராஃபர் அப்படின்ற போஸ்ட்டுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி. இது கூட உங்களுக்கு அலோவன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். சரிங்களா? ரேடியோகிராஃபர் போஸ்ட்டு இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு ஜனவரி நாலாம் தேதி வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நல்ல ஒரு நோட்டிஃபிகேஷன் தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இப்போ எலெக்ஷன்ஸ் வந்து வர போகிறதுனால மேபி நோட்டிஃபிகேஷன் எல்லாமே தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நியூ கவர்மெண்ட் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து போ போடுவாங்க இல்லையா? அதனால் வந்து இப்போ இருக்கிறத தெளிவாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எஸ்சியாவோ இல்லை வந்து S T, S C A, B C, B C Muslim, M B C எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டே வந்து கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எந்த ஏஜாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஓசி கேட்டகரியாக இருந்தால் மட்டும் இப்படி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? முப்பத்தி ரெண்டு வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தால் நாற்பத்தி ரெண்டு, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் நாற்பத்தெட்டு வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த ரேடியோகிராஃபர் போஸ்ட்டுக்கு டூ இயர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா ரேடியோ டயக்னைசிஸு டெக்னாலஜி, ஓகேவா? அதில் வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ரேடியோகிராஃபி அண்டு இமேஜிங் டெக்னாலஜியில். அப்படி இல்லைன்னா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது கூட பிஎஸ்சி ரேடியாலஜி அண்ட் இமேஜிங் டெக்னாலஜியில் வந்து எந்த டிகிரியாக இருந்தாலும் நீங்கள் வந்து முடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க எனி யூனிவர்சிட்டியில். சரியா? இதற்கு வந்து வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ இந்த டென்த்து நீங்கள் படிச்சிருப்பீங்களா, அதுலேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் எடுக்கிறாங்க. டுவெல்த்து படிச்சிருப்பீங்களா, அதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் மார்க். இந்த டிப்ளமோ ஆர் டிகிரி கோர்ஸ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் எடுப்பாங்க. ஓகேவா? இதுதான் education qualification. Fifty percentage marks வந்து எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் எக்ஸாம்லாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு அந்த மார்க் பேஸ்டே நீங்கள் வந்து போட்டுருவாங்க. சரியா? இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையில் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, மாற்றுத்திறனாளி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இதே மற்றவங்களுக்குன்னா அறநூறுரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் ஆன்லைனில் M R B T N government dot in medical recruitment board அதில் தான் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து எம்ஆர்பியில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா?
முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து சொல்லிட்டேன். சம் இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதனோட லிங்க் வேணால் இந்த பிடிஎஃபோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எம்ஆர்பியில் இருந்தால் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. Radiographer போஸ்ட்டு, சரிங்களா? மார்க் பேஸ்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆச்சு. இன்றைக்கே வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.